வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் வந்து நம்ம முதலிய, ஆகிய, போன்ற சொற்களை எங்கே பயன்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க எல்லா இந்த முதலிய, ஆகிய, போன்ற சொற்களை வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே பயன்படுத்த முடியாது. அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது, அங்கே தான் நம்ம பயன்படுத்தணும். அதாவது முதலியங்கிறது எங்கே பயன்படுத்தணும்னா, பட்டியலிடும்போது முழுமையாக இல்லாவிட்டால், அதாவது ஒரு பட்டியல் வந்து முழுமையாக இல்லாமல் நீங்கள் வந்து முழுமையாக பட்டியலிட முடியாது. அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் எட்ஸெட்ராங்கிற வார்த்தையை, அதாவது முதலிய, நம்ம ஆங்கிலத்தில் எட்ஸெட்ரான்னு பயன்படுத்துவோம், அதே இது தமிழில் முதலிய அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மளிகை கடையில் போய் ஜாமான் வாங்க போகிறோம். அங்கே வந்து நிறைய பொருட்கள் வாங்குகிறோம். பருப்பு, சீரகம், பருப்பு வகைகள், சரிங்களா, கடலைப்பருப்பு, இல்லை எண்ணெய், காய்கள், பழங்கள், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப அதை எல்லாமே பட்டியலிடாமல் இதெல்லாம் வாங்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்கான ஒரு வார்த்தை தான் முதலிய. சரிங்களா? இங்கே பயன்படுத்தியிருக்கேன் பாருங்கள். மளிகை கடையில் பருப்பு, எண்ணெய், காய்கள் முதலிய பொருட்களை வாங்கினேன். ஆகியங்கிற வார்த்தை எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா, பட்டியல் வந்து முழுமை அடைந்தால், அதாவது நீங்கள் ஒரு சொல்ல போகிறீங்க, ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட செய்தி செயல்கள் வந்து, அதாவது ஏதோ ஒன்று அந்த அதோட அந்த இது முடிஞ்சிருச்சு, அந்த செயல் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் முழுமைய இதை வந்து நீங்கள் ஆகியங்கிற சொற்களை வந்து பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு, நேற்று நான் ஆப்பிள், ஆரஞ்சு, பலா ஆகிய பழங்களை சாப்பிட்டேன். அப்படி வந்து நேற்று வந்து நான் பழங்கள் சாப்பிட்டேன், அதில் மொத்தமே 3 பழம் தான் சாப்பிட்டேன். அந்த மூணையுமே நாங்கள் வந்து குறிப்பிட்டிருக்கேன். அந்த பட்டியல் வந்து முழுமை அடைஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நண்பரை பார்க்க போகிறீங்க. நண்பர் பார்த்தா அப்படின்னா, நேற்று நான் மணி, முருகன் ஆகிய நண்பர்களை பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? அடுத்து வந்து போன்ற. இந்த போன்றங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, முன்னால் வந்து உவமையான வார்த்தை இல்லை நிகரான வார்த்தை இருந்தால் நீங்கள் போன்றங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியும். அதாவது முன்னால் உவமையான அல்லது நிகரான வார்த்தை இருந்தால், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்கேன் பாருங்கள், புத்தர், காந்தி போன்ற தலைவர்கள் இனி பிறக்க மாட்டார்கள். அதாவது அவங்கள மாதிரி இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இந்த ரெண்டு பேரை பற்றி தான் அதாவது குறிப்பிட்ட இந்த ரெண்டு பேரை பற்றி மட்டும் நம்ம பேசுகிறோம். இவர்களை போன்ற தலைவர்கள் இனி பிறக்க மாட்டார்கள் அப்படின்னு நம்ம வந்து ஊமைப்படுத்தி சொல்கிறோம், இல்லை அதுக்கு நிகரான இதை சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து போன்ற அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். சரிங்களா? பார்த்துங்க, இந்த காணொலியை புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கட்டுரையோ இல்லை வாக்கியங்கள் எழுதும்போது இந்த மாதிரி வார்த்தைகளை கரெக்ட் சரியான முறையில் பயன்படுத்தி எழுதுங்க. சரிங்களா? நன்றி. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.